வரலாற்று சிறப்பு மிகுந்த பொதுக்குழு, செயற்குழு பொதுக்குழு நாளை எடப்பாடியாருடைய தலைமையில் நடைபெற இருக்கின்றது. இது டுவெண்ட்டி டுவெண்ட்டி சிக்ஸ் தேர்தலில் எதிர்நோக்கின பொதுக்கு பொதுக்குழு செயற்குழு கூட்டம். இந்த கூட்டம் இந்த பொ பொதுக்குழு கூட்டம் பல்வேறு காலகட்டங்களில் மாண்புமிகு இதயதெய்வம் டாக்டர் புரட்சி தலைவி அம்மா அவருடைய தலைமையில் நடைபெற்று உள்ளது. அதேபோல் இன்றைக்கு எதிர்க்கட்சியாக இருக்கின்ற சூழ்நிலையில் நாளை நாளை தமிழ்நாட்டுடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கின்ற கட்டத்தில் இருக்கின்ற சமயத்தில் நடைபெறுகின்ற பொதுக்குழு செயற்குழு கூட்டம் இந்த கூட்டம். மாண்புமிகு பொதுச் செயலாளர் எடப்பாடியாரை பற்றி தமிழக மக்கள் நன்கு அறிந்திருக்கிறார்கள். காரணம் என்று என்னவென்று கேட்டால், எளிய முறையில் அணுகுமுறையை கடைபிடிக்கின்றவர். ஒரு மிகப்பெரிய மனிதனை கூட உடனே உடனே சந்திக்கக்கூடிய ஒரு எளிய வாய்ப்பை உருவாக்கி தந்து நாலரை ஆண்டு காலம் ஒரு தலை சிறந்த நிர்வாகத்தை தமிழக மக்களுக்காக தந்தவர் மாண்புமிகு எடப்பாடியார் என்பதை குறிப்பிட கடமைப்பட்டுள்ளேன்.